டேய் டேய், எங்க ஒளிச்சிட்டு இருக்கிறான் பாரு.
இங்க பாரு, பெட்ஷீட் எல்லாம் கீழே தள்ளி விட்டு.
ஹலோ ராஜியே, என்ன காலையில் பையனுக்கு டிஃபனு, மதியானத்துக்கு லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் ஆகுது கடிது.
சொல்லுங்கம்மா. மதியானத்துக்கு அவருக்கு லஞ்ச் வேணாமா?
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு இன்னைக்கு பூரி தான் வேணுமா.
ஓ, பூரி தான் வேணுமாம்மா?
ஆமா.
ஆ. ஓ
நாங்கள் இன்னைக்கு என்னென்ன சமையல்னு பார்த்துடலாம்.
ஓகே, பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு என்ன வச்சுருக்கீங்க?
மாம்பழம்,
ஸ்நாக்ஸாக மாம்பழம், அடுத்தது பூரி மசால்,
அடுத்தது பூரி மசால், அடுத்தது பூரி
பூரி
கொட்டை, அது இது பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம்.
ஃப்ரை பண்ணி வச்சுருக்கீங்க,
அடுத்தது இது பீக்கங்காய் பொரியல்,
பீக்கங்காய் பொரியல்,
தக்காளி ரசம்.
ஆ ஓகே, தக்காளி ரசம். இது என்னது புதுசாக இருக்கு?
இது வந்து வெஜ் கட்லெட்.
வெஜ் கட்லெட் எங்க சொல்லுங்க.
Veg cutlet
ஓ, இதெல்லாம் கடையில் தானே நான் பார்த்துருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு செய்ய தெரியுமா?
பழகிக்க வேண்டியதான் அப்பப்ப.
ஆ, என்ன திருப்பி போட சொன்னல, நான் எப்படி திருப்பி போட்டேன்?
நல்லா உடச்சி வச்சுக்கிறாரு பாருங்கதா, இங்க பாருங்கதா, இதான் உடச்சி வச்சுக்கிறாரு பாருங்கதா.
எல்லாம் உடச்சி வேறுடா.
அப்ப அந்த உடஞ்சதையும் அவருக்கு கொடுத்துடலாம்.
ஆ, ஆனால் நல்லா நான் திருப்பி வச்சேன் தானே.
சூப்பரா திருப்பி வச்சிருக்கேன்.
இன்னும் ஏதாவது சமையல் வேலை இருந்தால் எனக்கு கொடுக்குறியா?
சாமி, நீ கிச்சன் பக்கமே வர வேணாம்.
ஓகே, ஸ்கூலுக்கு வேற டைம் ஆயிடுச்சு. இந்த அகிலேஷ் பையன் எந்திரிக்கல, பாப்பா எந்திரிச்சிச்சு. இவன் எங்க அகிய காணோம்.
இங்க அகி
டேய், எங்க தான் ஒளிஞ்சிட்டு இருக்கிறான்? டேய் டேய், எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிறான் பாரு.
இங்க பாரு, பெட்ஷீட் எல்லாம் கீழே தள்ளி விட்டு டைம் ஆச்சுடாமா.
டேய், டைம் ஆச்சுடா அகிமா.
Good morning.
முன்ன வந்து அங்க ஒளிஞ்சிட்டு இருந்தேன், அதுக்கு பிளஸ் இங்க வந்தேன்.
சரி வா. Good morning.
மாதிரி ஸ்கூல் போடுமா?
ஆமா ஆமா, போயே ஆகணும்.
அம்மா எல்லாரும் லீவு சொல்றாங்க.
இன்னைக்கு போனா
நாளைக்கு லீவ்.
நாளைக்கு லீவ்,
நாளைக்கு என்ன டே?
இண்டிபெண்டன்ட் டே, அதனால லீவு.
டே.
சின்னதும் எந்திரிச்சிருச்சு ஹாப்பியா. அண்ணனை கட்டி பிடிச்ச மாதிரி இவங்களுக்கும் கட்டி பிடிக்கணுமோ. அம்மா பாசக்காரங்கப்பா.
ஆமா,
பை. என்னோட அண்ணனோட ட்ரெஸ்ஸை தேய்க்க சொல்லி பாப்பா எடுத்துட்டு வராங்க, எடுத்துட்டு வராங்க, எடுத்துட்டு வராங்க. ஒன்னா ஓகே.
நல்லா இருக்கு. ஆனா கொஞ்சம் இதுல காரமா இருக்கு. பாப்பா.
பூரியை வேணான்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேர் என்ன ராஜி? கட்லெட்.
கட்லெட்.
இதை சாப்பிட்டுட்டு இருக்கிறான். நல்லா இருக்கா?
தண்ணி தண்ணி.